ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இப்போ வந்து பாசிப்பருப்பு வச்சு சைவ கறி எப்படி செய்கிறது, வறுவல் எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் நைட்டே ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சு இப்போ கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். அந்த பாசிப்பருப்பு, சீரகம் கொஞ்சம், சீரகம் ஒரு அரை ஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு, ரெண்டு பச்சை மிளகா போட்டு இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன். ம் இப்போ வந்து அரைச்சி எடுத்து வச்சுங்க. இதில் உப்பு சேர்த்துக்கிட்டு அரைக்கும் போது உப்பு சேர்த்துட்டு இப்போ அதை வந்து இட்லி தட்டில் ஊற்றி இது வேக வச்சு எடுத்துக்கலாம். எங்கள் இட்லி சட்டி பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. சட்டி மாற்றி ஊற்றிட்டேன். இப்போ அது பாசிப்பருப்பு அரைச்சி வச்சது வெந்துருச்சுங்க. இதை வந்து இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அதை வேக வச்சதை இட்லி எடுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு இட்லி இப்போ அது இட்லி தட்டில் ஊற்றி வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஈரல் மாதிரி சூப்பராக கொஞ்சம் மாதிரி வந்திருக்குது. நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். இது வந்து இப்போ தாளிச்சுக்கலாம். சட்டியில் இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். கட் பண்ணி இப்போ மிளகா கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சு வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கரம் மசால் ஒரு ஸ்பூன். இப்போ இஞ்சி பூண்டு இந்த மசால் பொடிகள்லாம் போட்டது எல்லாமே பச்சை வாசம் நல்லா போக இப்போ நல்லா வதக்கிட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போது சேர்த்துக்கலாம். போட்டு பெரட்டிட்டு காட்டுறேன். கொஞ்சம் எண்ணெய் பத்தலைங்க, கொஞ்சம் எண்ணெய் மேலே ஊற்றிக்கலாம். ம் இப்போ மல்லித்தழை தூவி வச்சு தூவிட்டேங்க. இப்போ சூப்பரான சுவையான ஈரல் வறுவல் ரெடி, பச்சை பயிறு ஈரல் வறுவல் ரெடி, சைவ ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.